Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வச்சு தான் ஒரு பொடி செய்ய போகிறோம். இந்த பொடி வந்து இட்லி, தோசை, சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாம். நெய் ஊற்றி சாப்பிடும்போது லஞ்ச் பாக்ஸுக்கு வேணாலும் கொடுத்து அனுப்பலாம். அந்தளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இந்த கருவேப்பிலையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கருவேப்பிலை பொடி செய்கிறதுக்கு 250 கிராம்ஸ் இருக்கக்கூடிய கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன் இந்த கப்பில். இது வந்து நல்லா பொன்னிறமாக மணம் வர்ற அளவுக்கு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், போடும்போது எந்த மாதிரி கலர் இருந்துச்சு, இப்போ நம்ம நல்லா வறுவட்டுருச்சு. நல்லா கிறிஸ்பியான பிறகு நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். கருகாமல் இருந்தால் தான் இந்த பொடி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆறட்டும். இதே கடாயில் அதே அளவுள்ள கருப்புளுந்து தோலோடு நம்ம சேர்த்திக்கிறோம். சுத்தப்படுத்தி வைக்கிற, நல்லா கழுகி காய வச்சு சுத்தப்படுத்தி எடுத்து வச்ச உளுந்து இது வந்து நம்மளுக்கு பொன்னிறம் ஆகிற வரையிலும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கருகக்கூடாது. ஏன்னா உளுந்து வந்து நல்லா வாசனை வரும்போது நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த அளவுக்கு வறுத்த பிறகு நம்ம எடுத்து கொட்டிடலாம் அதே தட்டில். இப்போது கடலைப்பருப்பும் உளுந்து வந்து வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது வந்து இது ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்கு அடுத்தது வந்து அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி சேர்த்திக்கலாம். வர கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்தி வைக்கிறேன். இது வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்திக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. இது சேர்த்தும் போது நல்லா வாசனையாக இருக்கும், ஹெல்த்துக்கு நல்லது. இந்த கருவேப்பிலை வந்து ஆல்ரெடி ஜீரணமாகிறதுக்கு நம்ம சேர்த்துறோம். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையில் கருவேப்பிலை இல்லைன்னா தாளிப்புக்கு வந்து நம்ம கருவேப்பிலை இல்லாமல் தாளிப்பே செய்ய மாட்டோம். அந்தளவுக்கு வந்து முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து மணத்துக்காக மட்டும் இல்லாமல் நம்ம உடல் ஹெல்த்துக்காகவும் நம்ம சாப்பிட்ணும். ஆனால் ஒரு சிலர் வந்து அந்த கருவேப்பிலையை ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிட்றாங்க. கருவேப்பிலையில் நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து அரை கப்பு வந்து நான் எள், கருப்பு எள் எடுத்துக்கிறேன். அந்த எள் வந்து நல்லா பொரிஞ்சு வர்ற வரையிலும் வறுத்துக்கலாம். நல்லா பொரியணும். உங்களுக்கு சத்தமே கேட்கும் படபடன்னு. இந்த மாதிரி சத்தம் வர்ற அளவுக்கு வந்து வறுத்துட்டு எடுத்து போடும்போது கசப்புத்தன்மை இருக்காது. இல்லாட்டி கசப்பு வந்து இருக்கும் நம்மளுக்கு. இது எல்லாமே ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு 7-8 பல் பூண்டு வந்து நம்ம சேர்த்திக்கலாம். நான் வந்து தட்டி போடலை, அப்படியே போட்டேன். உப்பு சேர்த்தும் போது அது நல்லா உள்ளே வந்து நல்லா குக்காயிரும். 2 கட்டி பெருங்காயம் வந்து நான் போட்டுக்கிறேன். அந்த கட்டி பெருங்காயம் வந்து நல்லா உப்பி வர்ற அளவுக்கு வந்து அந்த உப்புடைய சூட்லேயே நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் மிளகாயில் வேணாலும் உப்பு சேர்த்திக்கலாம். நான் வந்து பூண்டு நல்லா வெந்து வரும். இந்த உப்புடைய சூட்லேயே வந்து பெருங்காயமும் பூண்டும் வந்து நல்லா குக்காயிரும். பெருங்காயம் பாருங்கள் நல்லா வறுபட்டுருச்சு. எந்த நம்ம போடும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எப்படி ஆகிருக்குதுன்ட்டு. இந்த மாதிரி ஆனால் தான் நம்ம பவுடர் பண்ணும்போது நல்லா ஈஸியாக பவுடர் ஆகும். இப்போது பூண்டு வந்து நல்லா வறுபட்டாச்சு. அதையும் எடுத்து அதே பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ப்ரே தான் பண்ணிக்கிறேன், அரை ஸ்பூன் தான் இருக்கும். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கிறேன். இந்த மிளகாய் வந்து நல்லா உப்பி வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் தான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், எண்ணெய் ரொம்ப ஊற்றலை, உங்களுக்கே தெரியும். இப்போ மிளகாய் வந்து நல்லா வறுத்து எடுத்து கொட்டிட்டோம், ஆறட்டும். இப்போது ஃபைனலாக நம்ம ஹீரோவை கொண்டு வந்து வறுக்கலாம். இந்த கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி நல்லா கழுவி சுத்தப்படுத்தி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கருவேப்பிலை இருக்கும்போது நம்ம செஞ்சால் தான் அந்த கலர் வந்து மாறாமல் இருக்கும். இப்போது 3 கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். அது எல்லாமே இந்த கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து ட்ரையாக தான் நம்ம வறுக்க போகிறோம், எண்ணெய் ஊற்றலை. அந்த சத்தம் அடங்குற வரையிலும், அந்த ஈரத்தன்மை இலையில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை இருக்கிற வரையிலும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம போடும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் கலர் மாறாமல் எடுக்கணும். அப்போ தான் கருவேப்பிலை பொடி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சத்தம் அடங்குற வரையிலும் நம்ம அப்படியே கலந்துகிட்டே இருக்கலாம். கருவேப்பிலை வந்து கருகாமல் இருக்கணும், கலரும் மாறக்கூடாது. படப்படன்னு அந்த சத்தம் அந்த ஈரமெல்லாம் போன பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே விட்டுடலாம். அந்த கடாயுடைய சூட்லேயே இருக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக ஆயிரும். இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். கலர் மாறவே இல்லை பாருங்கள். கருவேப்பிலை வந்து நல்லா வறுபட்டாச்சு. இப்போ அந்த கடாயுடைய சூட்லேயே அப்படியே விட்டுடலாம். நல்லா வாசனையாக இருக்குது கருவேப்பிலை வறுக்கும்போது. கருவேப்பிலை பொடி சாப்பிடும்போது உடல் எடை வந்து நம்ம ஈஸியாக குறைக்கலாம். அதே மாதிரி சுகர் இருக்கிறவங்க ரெகுலராக எடுத்துட்டாங்கன்னா சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும். கெட்ட கொழுப்பை வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து எடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கருவேப்பிலைக்கு வந்து இருக்குது. நல்ல கொழுப்பு வந்து உருவாக்கக்கூடியது இந்த கருவேப்பிலை. அதனால் கருவேப்பிலை பொடி வந்து ரெகுலராக நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. இப்போ நல்லா ஆறின பிறகு ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலை போட்டு ஜாரில் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பல்ஸில் போட்டு கலர் பாருங்கள், கொஞ்சம் கூட மாறவே இல்லை. இந்த அளவுக்கு வந்து நல்லா பல்ஸில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த மிளகாய் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம்.
மிளகாய் மட்டும் இதில் எடுத்து போட்டு பவுடர் பண்ண பிறகு மீதி இருக்கக்கூடிய இது வந்து நம்ம தனியாகவே சேர்த்திக்கலாம், அல்லது இது கூடயே வேணாலும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது வந்து அடுத்த பேட்சுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ மிளகாயும் அதே மாதிரி பல்சில் போட்டு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சா போதும், ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது. இப்போது அதே கடாயில் வந்து கொட்டிடலாம். இப்போ மீதி இருக்கக்கூடிய அந்த மல்லி, கடலைப்பருப்பு இதெல்லாமே வந்து இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் அதே ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பவுடராக அரைக்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மல்லி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, எள் இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா கம கம வாசனையோடு இருக்குது. அதை ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து வைக்கும்போதே அப்படியே வாசனை வந்து தூக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆறுன பிறகு ஒரு டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம்னா 6 மாதத்துக்கு வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. நான் வந்து இது எங்கள் சன் வந்து லண்டன்லேருந்து வந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக ரொம்ப அர்ஜென்ட்டாக செஞ்சேன் நைட்டில். அதனால் கொஞ்சம் ஷேடோ வந்து அடிக்குது உங்களுக்கு. இப்போ வந்து நல்லா ஆறுன பிறகு கொடுத்து அனுப்புனா ஒரு 6 மந்த்ஸுக்கு வந்து ரைஸ் கூட வச்சு சாப்பிடுவாங்க. அதுக்காக நல்லா ஆறிடுச்சு. நல்லா வாசனையான கருவேப்பிலை பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கருவேப்பிலை பொடி வந்து நம்ம சாப்பிடும்போது என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாத்துக்குமே தெரியும் இந்த கருவேப்பிலை சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் இருக்குது, பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை வந்து இந்த சேனலுக்கு கொடுங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் இதே அளவுகளோட. Thanks for வாட்சிங்.